கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். எடுத்தவர் வாசிங்க. உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன். அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப இங்க வேதத்துல ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன காரியம், உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த நாளிலும் கூட தேவனுடைய வேலை, ஆண்டவருடைய வேலையில கர்த்தர் சொன்ன நேரத்துல நாம நம்ம கடமையை செய்து முடிக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ இந்த வேத பகுதியில ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அவர்கள்ட்ட விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். எல்லாவித அற்புதங்களுமே நாம ஆண்டவர் மேலுள்ள உறுதியான விசுவாசத்தினாலே அந்த அற்புதங்கள் நடக்கிறது. அல்லேலூயா. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை கர்த்தர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அப்ப எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தரை நம்பி நாம கிரியை செய்கிற பொழுது, இப்ப விசுவாசம் இல்லாத கிரியை செத்ததா இருக்கும். அப்ப விசுவாசத்தை பிராக்டிக்கல்ல நாம் கொண்டு வர வேண்டும். ஒருவேளை ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதல்ல, ஜெபித்து விட்டு செயலாற்ற வேண்டிய நேரத்தில் செயலாற்ற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக அப்படி செய்ய. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் குறித்த வேளையிலே உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அந்த அதை சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன். அல்லேலூயா. பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசேயின் வழியாக ஆண்டவர் பேசினார். ஆனா ஜனங்கள் ஒரு நம்ம போய் முதல்ல அந்த ஜனங்களை போய் பார்ப்போம், வேவு பார்ப்போம். இங்க வேதத்துல சொல்லப்பட்டு எமோரியரின் மலைநாடு மட்டும் வந்து சேர்ந்தீர்கள். மலைநாடு, எமோரியர்களுடைய மலைநாடு, அதை மட்டும் நீங்க வந்துட்டு. அப்ப அவங்க ஸ்பாட் எங்க இருக்கிறாங்கன்னா எமோரியருடைய மலை தேசத்து அருகே வந்து அதற்கு மேல கானான் தேசம் இருக்கிறது. அல்லேலூயா. சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய கானான் தேசம் இருக்கிறது. ஆனால் ஜனங்கள் ஒரு யோசனை சொன்னார்கள், நாம் என்ன பண்ணலாம்னா வேவுக்காரரை அனுப்பி அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டது, அங்க என்ன செழிப்பு இருக்குன்னு பார்க்க வேவுக்கார் அனுப்புன்னு சொன்னோன்னே ஒரு பன்னிரெண்டு கோத்திரத்திலிருந்து பன்னிரெண்டு பேரை எழுப்பி அங்கே வேவுக்கார் அனுப்பினார்கள். அனுப்பி அவர்கள் வந்து அந்த தேசம் நல்ல தேசம், அங்குள்ள கனிகள்லாம் கொண்டு வந்தாங்க. அங்குள்ள மக்களை குறித்து பேசினார்கள். பன்னிரெண்டு பேர் போனது போன இடத்துல ரெண்டு பேர் வந்து நல்ல ரிப்போர்ட் கொடுத்தாங்க. பத்து பேர் வந்து அங்கே எமோரி இருக்கிறார்கள், ஏனாக்கி இருக்கிறார்கள், உயரமான ஜனங்கள், பலத்தவர்கள், ராட்சதர்கள், அப்படிப்பட்ட ஜனங்கள், அவர்களுடைய பட்டணங்கள் பெரியவைகளும் பெரிய பட்டணம். அப்ப பெரிய பட்டணத்துல நிறைய ஜனக்கூட்டம் இருப்பாங்க. அங்கிருந்து எதிர்ப்பு அதிகமாய் வரும். அது மாத்திரமல்ல, வானத்தை அளவும் மதில் உள்ளவைகள், மதில் உள்ள பட்டணம். ஹல்லேலூயா. இதெல்லாம் சொன்ன உடனே இங்க வேதம் சொல்லுகிறது, அத்தேசத்து கனிகளில் சிலவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் வந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் தேசம் நல்ல தேசம் என்று நம்மிடத்தில் சொன்னார்கள். நல்ல தேசம். ரிப்போர்ட் என்னன்னா நல்ல தேசம். ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்க, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்பதாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இங்க உள்ள வந்த பன்னிரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்த நல்ல தேசம், ஆசீர்வாத தேசம், செழிப்பான தேசம். ஆனா அங்க இருக்கிற ஜனங்கள் ராட்சதர்கள், ஏனாக்கின் புத்திரர் இருக்கிறார்கள். அப்ப அடிக்கடி இந்த ஏனாக்கியர் புத்திரர் குறித்து வருகிறது. அவர்கள் நெடியவர்கள், பலத்தவர்கள் என்று சொல்லி அந்த புத்திரர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்றால் நாம் அவர்களை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி அந்த விசுவாசம் அவர்களுக்குள் வராமல் அவர்கள் அந்த இடத்துல விசுவாசம் கொள்வதற்கு பதிலாக எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுடைய உள்ளத்திலும் பயம், திகில் கவி கொண்டது. அதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு.
உங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்து கர்த்தர் நம்மை வெறுத்து நம்மை அழிக்கும் பொருட்டாக நம்மை எமோரின் கையில் ஒப்பு கொடுக்கும்படி நம்மை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆண்டவனை ஆசீர்வதிப்பதற்காக வழிநடத்தி வருகிற காலகட்டத்துல இல்ல, கர்த்தர் நம்மளை கொல்லதான் கூட்டிட்டு வர்றார். அல்லேலூயா. இப்படிப்பட்டதான எதிர்மறையான ஒரு விசுவாச அறிக்கை அநேக விசுவாசிகள் என்று சொல்லுகிற நம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். திடீரென்று அவிசுவாசப்பட்டு விடுகிறோம். அப்ப அதிகமான ஆண்டவரோடு உறவு இருக்கும் பொழுது மாத்திரம்தான் ஆண்டவர்கிட்ட அதிகமான விசுவாசம் இருக்கும். எவ்வளவு நேரம் ஆண்டவரோடு உறவு வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு விசுவாசம் இருக்கும். அப்ப உறவு இல்லாத ஜனங்களாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவர்கிட்ட உறவில்லை. உறவில்லாதனால அவர்களுக்குள் திகில், பயம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கு பதிலாக நம்மை அழிக்கும்படியாக அழைத்து வந்திருக்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அது மாத்திரமல்ல, பிறகு நாம என்ன செய்யலாம், இங்கிருந்து ஓடிடலாம். இவங்ககிட்ட சண்டை போட்டு சாகிறதை விட நாம எகிப்துக்கு எங்கேயாவது ஒரு திசைக்கு ஓடிடலாம் என்று சொல்லி ஜனங்கள் முடிவு கட்டுகிறார்கள். அல்லேலூயா. அங்கே நடந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆகையால் கர்த்தர் உங்கள் வார்த்தைகளில் சத்தத்தை கேட்டு கடுங்கோபம் கொண்டு உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்ததியாகிய மனிதர் ஒருவனும் காண்பதில்லை என்றும், எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான் என்றும், அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கு அவன் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டார். அன்றியும் உங்கள் நிமித்தம் கர்த்தர் என் மேலும் கோபம் கொண்டு நீயும் அதில் பிரவேசிப்பதில்லை, உனக்கு முன்பாக நிற்கிற நூனின் குமாரனாகிய யோசுவா அதில் பிரவேசிப்பான், அவனை திடப்படுத்து, அவனை அதை இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான். அல்லேலூயா. அப்ப ஜனங்கள் வந்து விசுவா அவிசுவாசத்தை வெளிப்படுத்தினபடினாலே ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக ஆண்டவரை கனவீனப்படுத்தும் நிமித்தமாக ஆண்டவர் புதிய காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, நீங்க அதுல பிரவேசிக்க போறது உங்கள் பிள்ளைகள் பிரவேசிப்பார்கள். மோசே அதில் பிரவேசிப்பதில்லை. காலேப்பும் யோசுவா மாத்திரம் பிரவேசிப்பார்கள். நீங்கள் கொள்ளையாவார்கள் என்று சொன்ன உங்கள் பிள்ளைகள் அதிலே பிரவேசிப்பார்கள் கானான் தேசத்துக்குள்ள என்று சொல்லி ஆண்டவற்றிலிருந்து உத்தரவு வந்தது. அல்லேலூயா. ஆண்டவற்றிலிருந்து தீர்ப்பு வந்த உடனே அங்கிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள ஒரு எதிர்வினை உண்டாகி, நாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட்டபடியினாலே ஆண்டவர் வெளியரங்கமாய் நம்மை தண்டிக்கிறதை அவர்கள் பார்த்து, இப்பொழுது நாங்கள் போய் அந்த எமோரியரை வீழ்த்தி விட்டு வருவோம் என்று சொல்லி அதுல போய் ஆதங்கப்பட்டு அவர்கள் போய் அங்கு அடி வாங்கி கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா.
அப்படியே நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்களோ செவி கொடாமல் கர்த்தருடைய கட்டளைக்கு விரோதமாக துணிந்து மலையின் மேல் ஏறினீர்கள். அந்த மலையிலே குடியிருந்த எமோரியர் உங்களை எதிர்க்கும்படி புறப்பட்டு வந்து தேனீக்கள் துரத்துகிறது போல உங்களை துரத்தி உங்களை சேயீர் தொடங்கி ஓர்மா மட்டும் முறியடித்தார்கள். நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருடைய சமூகத்தில் அழுதீர்கள். கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்கவில்லை, உங்களுக்கு செவி கொடுக்கவும் இல்லை. இப்படி காதேசிலே தங்கி அங்கே வெகு நாளாய் இருந்தீர்கள். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்ன நேரத்துல ஆண்டவரை மகிமைப்படுத்தாதனால, விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறாதனால, உடனே யுத்தத்துக்கு ஆயத்தப்படாதனால அவர்களுக்குள்ள ஆண்டவர் தீர்ப்பு எழுதின பொழுது அதை பார்த்து அவர்கள் மிகவும் பயந்து, நாம் இப்படி செஞ்சது தப்பு, ஆகவே தேவனுடைய சித்தம் நாம் அதை போய் அதை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து மறுபடியும் உற்சாகமாய் போக பார்த்தார்கள். ஆனா அப்படி போகும் பொழுது கர்த்தருடைய கரம் அவர் கூட இல்லை. அல்லேலூயா. இந்த இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம்னா, ஆண்டவர் சொன்ன பொழுது நாம ஆயத்தமா இருக்க வேண்டும் நம்முடைய ஆண்டவருடைய காரியங்களை செய்வதற்கு. அப்படி ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் உடனே தேவ சமூக காத்திருந்து ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய உத்தரவு அடுத்தது எப்ப வருமோ என்று காத்திருந்து அதற்காய் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஜெபிக்க முடியாதபடினாலே நாம ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிட்டோம், ஆண்டவர் எவ்வளவோ நன்மை செய்தார், அதற்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி மறுபடியும் அங்கலித்து இந்த காரியத்தை எப்படியாவது மறுபடியும் நான் பரிசுத்தப்படுவேன், அதற்கு கூட ஒப்பிடலாம். அல்லேலூயா. சத்துருவினுடைய போராட்டத்தினாலே ஒருவேளை நான் அசுத்தமாகி விட்டேன், அலங்கோலமாகி விட்டேன், மறுபடியும் தேவ சமூகத்திலிருந்து உடனடியாக நமக்கு ஒரு வெற்றி ஜெயம் கிடைக்காது. அல்லேலூயா. மணிக்கணக்கில், நாள் கணக்கில், வார கணக்கில், வருஷ கணக்கில் கூட காத்திருந்து நாம ஆண்டவர்கிட்ட நல்ல பேர் எடுக்க வேண்டும். அல்லேலூயா. பாவ அறிக்கை செய்து ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிற உடனே எழுந்து போய் மறுபடியும் மறுபடியும் ஆண்டவருக்கு விசனம் உண்டாக்குற அந்த காரியத்தை நாம செய்யக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆகவே தேவனுடைய வேலையை தேவனுடைய திட்டப்படி அதே நேரத்தில் செய்கிற பொழுது வெற்றியும், தேவன் வேண்டாம் என்று விலக்கின பொழுது நாம் துணிந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாயும் நமக்கு தோல்வியும் கொண்டு வருகிறது. ஆகவே தேவனுடைய வேலை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது நாம சுதந்திரிப்பதற்கு, ஆண்டவர் சொன்ன காரியத்தை நிறைவேற்றுவதற்கு, பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மை பெற்றுக்கொள்வதற்கு, பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவர் சொன்ன நேரத்தில் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை தியானிக்கிற பொழுது கர்த்தர் இரண்டு விதமான சம்பவங்களை புதிய ஏற்பாடிலே அடியனுக்கு காண்பித்த பொழுது அவைகளிலே ஒன்று யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொரு இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரர் நோக்கி, ஜாடியிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்தது அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறிய தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாய் அங்கே ரசம் குறைபட்ட பொழுது இயேசுவிடத்தில் வருகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. அப்ப இத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயார்ட்ட அநேக அற்புதங்களை செய்து காட்டியிருக்கிறார். அல்லேலூயா. தன்னை தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபித்திருக்கிறார் தாயார்ட்ட. அல்லேலூயா. அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது வேத வசனத்தில் இல்லை என்றாலும், ஏன்னா மகன்கிட்ட வந்து, ஏன்னா திராட்சரசம் இல்லை என்றால் அது திராட்சரசம் பிடிக்கிற ஆளுகள்கிட்ட சென்று ஆர்டர் கொடுக்கணும். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் மகனை குறித்த ஒரு நம்பிக்கை நிமித்தமாக இயேசுவின் தாயாகிய மரியாள் இயேசுட்ட வந்து ரசம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்ற, ஸ்திரீயை உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் செயலாற்றுகிற ஒரு காலம் நேரம் உண்டு. அந்த நேரத்துக்கு முந்தி ஆண்டவர் செய்ய வேண்டிய, ஆண்டவர் இயேசு செய்ய வேண்டிய அந்த காரியத்தை ஒரு தாயார் வந்து துரிதப்படுத்துகிறார்கள். துரிதப்படுத்துகிற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லை. ஆனா அங்க உள்ள டைம் என்னன்னா, திராட்சரசம் குறைபட்டு விட்டது. இப்ப உடனடியாக திராட்சரசம் உற்பத்தி செய்ய வேண்டும், இல்ல கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா.
அப்போ கொஞ்ச காலம் தான் இருக்கிறது, கொஞ்ச கேப் தான் இருக்கிறது, சில மணி துளிகள் தான் இருக்கிறது, சில வினாடி, சில நொடிப்பொழுது, சில வினாடிகள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில நிமிடங்கள் தான் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாய்ட்ட அப்படி சொல்லிட்டு அடுத்த கொஞ்ச நேரத்துக்குள்ள வேலைக்கார அழைத்து தண்ணீரை எடுத்து தொட்டியை நிரப்புங்கன்னு சொன்னாங்க. அவங்க தண்ணியை எடுத்து நிரப்புனாங்க. அதை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனுக்கு கொடு என்று சொன்னார். உடனே கொண்டு போறாங்க. கொண்டு போற வழியில அங்க அது திராட்சரசமாய் மாறிவிட்டது. அப்ப தண்ணி மொண்ட அந்த ஜனங்களை வேலைக்காருக்கு தான் தெரியும், இது தண்ணியை தான் நம்ம கொண்டு போனோம், அங்கே திராட்சரசம் ஆயிட்டு ரகசிய வேலைக்காருக்கு தெரியும். ஆனா பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாது. ஆகவே அவர்கள் மணவாளனை அழைத்து முந்தி நல்ல ரசத்தை கொடுத்து பிந்தி ரசம் ருசி குறைஞ்சது கொடுப்பாங்க, நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு வாழ்த்தினார். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த சம்பவத்தில் பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சரியான நேரத்துல அற்புதம் செய்தார். அதற்கு தாய் சொன்ன நேரத்திலும் அல்ல, அதற்கு பிந்தியும் அல்ல, அவருடைய வேலையிலே அவருடைய அற்புதத்தை செய்தபடினாலே அநேகர் சந்தோஷப்பட்டார்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது, இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்களிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அல்லேலூயா. மகிமை அந்த இடத்துல மகிமை என்பது குளோரி என்று சொல்வது தேவன் செய்த அற்புதத்தை தான் அது மகிமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. தேவன் செய்கிற அற்புதம் அங்கே மகிமையாக இருக்கிறது. சாதாரணமாய் நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல, அசாதாரணமான ஒரு கிரியை ஆண்டவர் செய்தபடினாலே அங்கே தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அல்லேலூயா. அப்ப சீஷர்கள் ஆண்டவர் பேசத்தான் செய்வார், உபதேசம் கொடுக்கத்தான் செய்வார், பரலோக ராஜ்யத்தை குறித்து ஜனங்களை குறித்து வருங்கால திட்டத்தை குறித்து பிரசங்கம் பண்ணத்தான் செய்வார் என்று நினைத்த வேளையிலே ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். தண்ணீரை கூட திராட்சரசமாய் மாற்றக்கூடிய வல்லமை நம்முடைய குருவாய் இயேசு கிறிஸ்து இருக்கிறது என்று சொல்லி சீஷர்கள் அவர் மீது விசுவாசம் வைத்தார்கள். அல்லேலூயா. அப்போ சரியான வேளையில் ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்று சொல்லி பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு வசனம் கூட யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது அவருடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகித்திருக்கிறவன் வியாதியா வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப லாசரு, மார்த்தாள், மரியாள் இவர்கள் மூவர்கள் ஒரு குடும்பமாக, குடும்பத்தின் பிள்ளைகள். பெற்றோர்களை குறித்து சொல்லவில்லை. இவர்கள் அனாதை பிள்ளைகள், தங்கள் மனம் போல் வாழ்ந்த பிள்ளைகள். ஆனால் ஆண்டவர் அந்த வீட்டுக்கு சென்று அவர்களை நல்வழிப்படுத்தினார். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவர்களை பலப்படுத்தினார். பரலோக ராஜ்யத்தின் சத்தியங்களை அவர்களுக்கு சொல்லி அவர்களை நேர்வழிப்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த குடும்பத்தின் ஒரு மகன் தான் இந்த லாசரு. லாசரு வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். மரணத்துக்கு ஏதுவாக இருந்த இந்த லாசருவை குறித்து சகோதரிகள் சொல்லி அனுப்பினார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தூரமான ஒரு பகுதியில இருந்தார். அந்த இடத்துக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லி, இப்படி நீர் சிநேகித்த லாசரு மரண தருவாயில் இருக்கிறான், வியாதியஸ்தனாய் இருக்கிறான் என்று சொன்னார். அல்லேலூயா. எப்பொழுதுமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கோரிக்கை, ஒரு விண்ணப்பம், ஒரு ஜெபம், ஒரு வேண்டுதல் வைத்த மாத்திரத்திலே ஆண்டவர் உடனே புறப்பட்டு வந்து அந்த இடத்துல அற்புதம் செய்கிறவர். நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் சொஸ்தமான பொழுது நான் வந்து குணமாக்குவேன் என்று சொன்ன பொழுது அப்படி ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்லி ஆண்டவர் வருகை தடை செய்தான். ஆண்டவர் அந்த இடத்துல உடனடியா வந்து அற்புதம் செய்யறேன்னு சொன்னார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இங்க செய்தி வருகிறது, வியாதியா இருக்கிறான், நீர் வந்து சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடனே வரல. ரெண்டு நாள் தாமதம் தாமதம் பண்ணினார். இப்ப வருவதற்கு ஒரு ரெண்டு நாள் ஆகிவிட்டு ஆகியிருக்கும் பொழுது, அல்லேலூயா, ரெண்டு நாள் தாமதம். வருகிற காலத்தை குறித்து இங்க வேதம் சொல்லப்படவில்லை. கர்த்தர் நடந்துதான் வந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப அவர் ஊருக்குள்ள வர்றாரு. ஊருக்குள்ள வந்து மார்த்தாள் வருகிறாள். நீர் இருந்திருந்தானால் அவன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார். அவன் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன பொழுது, ஆமா நித்திரையா இருக்கிறான், ஒரு ஒருவேளை எல்லாரும் உயிர் தெழும் போது அவனும் உயிர் தெழுவான் என்று சொன்னார். அப்ப ஆண்டவர் மார்த்தாள்கிட்ட சொல்றாரு, உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிற எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாய் கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள்.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப விசுவாசம் உள்ள வார்த்தையை மார்த்தாள்கிட்ட ஆண்டவர் சம்பாஷணை பண்ணி கொண்டு வருகிறாள். அவளும் ஒரு விசுவாசம் அவளுக்குள்ளும் இருக்கிறது. அது அந்த வேதவசனம் சொல்லுகிறது பதினொன்னு இருபத்தி ரெண்டு, இப்பொழுதும் நீ தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ கூட தேவன்கிட்ட நீங்க என்ன விண்ணப்பம் பண்றீங்களோ அதை தேவன் தந்தருளுவார். அப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு நிகரான, ஆண்டவருக்கு ஒத்து பேசுகிற ஒரு சகோதரியாக, ஒரு ஸ்திரீயாக மார்த்தாள் காணப்பட்டாள். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் தேவனுடைய குமாரன் என்ற ஒரு நல்ல நிச்சயம் மார்த்தாளுக்குள் இருக்கிறது. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லா அற்புதத்தையும் ஆண்டவர் இயேசு செய்வார் என்கிற விசுவாசம் அவளுக்குள் இருக்கிறது. ஆனா மரித்து போன லாசரு உயிரோடு எழும்புவான் அப்படிங்கிற விசுவாசம் இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, இயேசுவை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். அல்லேலூயா. அடுத்த வசனம், இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலையினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்கள் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அநேக யூதர்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். அப்ப நாலு நாள் ஆண்டவர் கழிச்சு, மரித்து பிறகு நாலு நாள் கழிச்சு ஊருக்குள்ள வருகிறார். நடந்ததை அறிகிறார், கல்லறைக்கு செல்கிறார். அங்கே லாசருவை கூப்பிட அவன் உயிரோடு வந்து விட்டான். அவன் கட்டவிழ்த்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்கிறார். இந்த சம்பாஷணை எல்லாம் பார்த்த அந்த மார்த்தாள், மரியாள், லாசரு, அங்கே இருந்த யூதர்களும் விசுவாசித்தார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யூதர்களும் விசுவாசிக்கத்தக்கதாக கர்த்தர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை வெளியரங்கமாய் செய்தார். அந்த அற்புதத்தினால அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள்லாம் சேர்ந்து இவ்வளவு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் நிகழ்த்தி இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரை கனப்படுத்த வரவும் இல்லை, கர்த்தரை உயர்த்தவும் இல்லை, தேவனை மகிமைப்படுத்தவும் இல்லை. அவரெல்லாம் வித்தியாசமா திங்க் பண்றாங்க. இப்படி அற்புதம் செய்து எல்லாரும் அவர்கிட்ட போயிட்டாங்கன்னா நம்முடைய ஸ்தானம் அழிஞ்சு விடும் என்று சொல்லி அவர்களை குறித்து அவர்கள் கவலைப்படுகிறார்கள். எவ்வளவு ஒரு கொடூரமான காரியம்.
தேவகுமாரன் ஆண்டவர் கடந்து வந்த அற்புதங்களை அதிசயம் செய்தோம். இந்த பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்கள், பிரதான ஆசாரியர்கள் அதை விசுவாசித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தாமல் மகிமைப்படுத்தாமல் ஆண்டவரை பகைக்கிற ஒரு கூட்டம் அந்த நாளிலும் இருக்கிறது, இந்த நாளிலும் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தரை கொண்டு மிகப்பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தால் ஆதரிக்க ஒரு கூட்டம், எதிர்க்க ஒரு கூட்டம் அந்நாளில் இருந்தது போல இந்நாளிலும் காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு ஆண்டவர் குறித்த அந்த வேளையிலே அந்த ஜனங்கள் தயாராக இல்லாதபடியினாலே அவர்களுக்கு மாற்று திட்டத்தை ஆண்டவர் அறிவித்தார். மறுபடியும் நீங்கள் கடந்து சென்று வனாந்திர வாழ்க்கை வாழுங்கள் என்று ஆண்டவர் சொன்ன பொழுது அதெல்லாம் கேட்டு அந்த ஜனங்கள், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆதங்கப்பட்டு ஆண்டவருக்கு விரோதமாய் இப்படி செய்துவிட்டோமே என்று சொல்லி மறுபடியும் யுத்தத்துக்கு போனார்கள். ஆண்டவர் அனுமதி இல்லாமல் போனால் தோற்று ஓடினார்கள். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்ன நேரத்துல நாம செய்வதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வேலை. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றிய சம்பவத்துல ஆண்டவர் அந்த அற்புதம் செய்த பொழுது சரியான நேரத்துல சரியான காலத்துல அந்த அற்புதம் செய்தபடினாலே அநேகர் ஆண்டவருடைய மகிமையை கண்டார்கள். சீஷர்கள் விசுவாசம் ஆண்டவர் மீது வைத்தார்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்படி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சரியான நேரத்துல சரியான வேலையில கர்த்தருடைய வேலையில அற்புதம் நடக்கும். அற்புதம் கர்த்தருடைய வேலையில கர்த்தர் நிர்மாணித்த நேரத்துல நமக்கு அற்புதம் நடக்கும். நாம ஜெபத்துல உற்சாகமா இருக்க வேண்டும். உற்சாகமாய் அவரிடத்தில் காத்து கிடக்கும் போது நமக்கு விடுதலையான வாழ்வு உண்டாகும், ஆசீர்வாதமான காலம் உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இங்க மரித்த லாசருவை குறித்து பார்க்கிற பொழுது அவன் மரித்து போனான், அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் சென்று விட்டான். அவனை அவன் மூலமாக கர்த்தரை நாமம் மகிமைப்படும் என்பதை அறிந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாலு நாள் கழித்து அங்கே கடந்து சென்று அற்புதம் செய்த பொழுது மரித்த லாசரு உயிரோடு எழுந்தான். யூதர்கள் அவர் மீது விசுவாசம் வைத்தார்கள். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப மரித்த லாசரு எந்த நேரத்துல உயிரோடு எழுப்புன்னு ஆண்டவர் தெரிந்து வைத்திருந்தார். அந்த நேரத்தை சரியாக உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் எவ்வளோ ஜெப குறிப்புகளை வைத்திருக்கிறோம், எவ்வளவு விண்ணப்பங்களை வைத்திருக்கிறோம், எவ்வளவோ காரியங்கள் நமக்கு முன்பதாக கடமைகள் இருக்கிறது. அந்தந்த காலத்திலே செய்ய வேண்டிய கடமைகள் அந்தந்த காலத்திலே செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆதங்கமும் ஒரு வைராக்கியமும் பெற்றோர்கள் மற்றவர்கள் குடும்பத்தார் யாவருக்கும் காணப்பட்டாலும் கர்த்தருடைய வேலைக்காய் காத்திருந்து கர்த்தருக்கு நன்மை பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எல்லா பிரச்சனையும் கர்த்தர் தீர்வு வைத்திருக்கிறார். எல்லா பிரச்சனையும் கர்த்தர் அற்புதம் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். நாம தேவ சமூகத்துல காத்திருக்க அவர்கிட்ட உறவாட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களோட உறவாடாதனால அவர்களுக்கு ஒரு பலன் இல்லை, ஒரு விசுவாசம் இல்லை, திகில் பயம் எல்லாம் உண்டாயிற்று. அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் காணப்பட்டீர்கள் காணப்பட்ட அந்த ஸ்பாட்ல அவர்கள் அற்புதம் பெற முடியவில்லை.
ஆண்டவர் இயேசு சரியான வேளையில் அற்புதம் செய்தார். ஆகவே ஆண்டவர் வேலைக்காய் காத்திருந்த அற்புதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென்.